பொதுப்பணித்துறை A E E E S E ஆல் அல்லது corporation A E E S E ஆல் E B இதே அந்த கேட்டகரி வச்சுக்கோங்க. அவர்களால் நேரடியாக அரசு பணி வாங்க முடியுமா? வாங்க முடியாது என்பதுதான் நமது திட்டவட்டமான எண்ணம், நோக்கம். இதை தவறு என்று நிரூபித்தால் ஒரு கோடி ரூபாய் தர நாம ரெடியா இருக்கோம். இந்த ஒரு கோடி ரூபாய் சேலஞ்ச் என்ன அப்படின்னீங்கன்னா, பணி வாங்கி தரேன், அரசு பணி வாங்கி தரேன்ட்டு அங்கங்க சுத்திட்டு இருக்காங்க. அதற்காக அவசரமான பதிவு செய்தி சொல்லிடுறேன். பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. என்ன காரணம் என்றால், theni periyakulamத்திலிருந்து ஒரு பிராட் வந்திருக்கு. அந்த பிராட் அங்கங்க சுத்திட்டு இளைஞர்கள் எல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அங்கங்க அஞ்சு லட்சம் ஏழு லட்சம் வாங்கிடுது. பரவாயில்ல, அதை அப்புறம் அடுத்த டாபிக் கொண்டு போவோம். பேசிக் என்ன அப்படின்னீங்கன்னா, எந்த அரசு பணியுமே கிளர்க் ஆகட்டும், ஏஎஸ்ஓ இருக்கட்டும், எஸ்ஓ இருக்கட்டும், குரூப் ஒன் ஆஃபீஸர் இருக்கட்டும், ஐஏஎஸ் ஐபிஎஸ் இருக்கட்டும், முதல்ல அப்ளை பண்ணணும். இந்த டீம்ல யாருமே அப்ளை பண்ணல. பேப்பர்ல விளம்பரம் கொடுப்பாங்க, எல்லா பேப்பர்லயும் வரும், இங்கிலீஷ்ல வரும், தமிழ்ல வரும், அதுவும் வரல. இவங்களே கற்பனையில சொ- சொல்லிக்கிறது எப்படின்னா, P W D office Chennai Marina beach இருக்கு, எழிலகம் பக்கத்துல, அதுக்கு பின்னாடி வச்சு பிரெயின் வாஷ் பண்றது. அந்த டீ கடையை கூட்டு போறது, அங்க கூட்டு போறது, எல்லாம் நான் சேர்த்து விட்ட ஆளுக்கு அப்படி எல்லாம் சொல்லி அமௌண்ட் வாங்கிறாங்க. வாங்கிட்டு ஒரு டெம்பரரி வேலையில சேர்த்து விடுறாங்க. மூணு மாசம் இருங்க, இல்லாட்டி பதினோரு மாசம் ஒர்க் பண்ணுங்க, உங்களுக்கு நேரடியாக எஸ்சி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருவார். எந்த இஆலும் எந்த எஸ்சியாலும் எந்த ஜாயிண்ட் டைரக்டர், எந்த ஜாயிண்ட் கமிஷனரா இருக்கட்டும், கமிஷனரா இருக்கட்டும், அரசு வேலை நேரடியாக கொடுக்க முடியாது. அப்ளை பண்ணணும், எக்ஸாம் எழுதணும், மார்க் வரும், இன்டர்வியூ, இன்டர்வியூ இல்லாத போஸ்ட் எல்லாம் இருக்கு. இதுதான் பேசிக். இது தெரியாம நம்மளுக்கு அங்கங்க சுத்தி பணத்தை இழந்து டயத்தை வேஸ்ட் பண்ணி நிறைய சுற்றுகிறார்கள். இதுதான் இன்றைய ஸ்டார்டிங் டாபிக், டாபிக் ஒன்னு. அடுத்து ஒவ்வொன்றாக வரும். இந்த ஆடியோ எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்கு. எஸ்சி கிட்ட பேசுறேன்னு சொல்லி ரீல் ஒரு ஆடியோ, பணம் வாங்கின ஆடியோ எல்லாமே ரெடி ஆயிட்டு இருக்கு. ஒவ்வொன்றாய் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.